19ஆம் மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் 1812ஆம் ஆண்டு தனது பயணங்களின் போது அவற்றை முதல் ஐரோப்பியர் சுவிஸ் பயணி ஜோஹன் லுட்விக் பர்க்ஹார்ட் அவர் அனுபவத்தை விவரித்தார். அந்த நேரத்தில் ஜெருசலமின் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் பேட்ரியார்ச்சேட் அல் கரக்கில் பட்ரா என்ற பெயரில் இயங்கியது. மேலும் கெராக் என்பது பெட்ராவின் பண்டைய நகரம் என்பது ஜெருசலமின் மத குருமார்களுக்கிடையே ஒரு கருத்தாக இருந்தது. 19ஆம் நூற்றாண்டின் முன்னணியில் அமெரிக்க நிலப்பரப்பு ஓவியரான எட்வின் சர்ச் 1868இல் பெட்ராவுக்கு சென்றார். இதன் விளைவாக எல் காஸ்னே PETRA ஓவியம் அவரது மிக முக்கியமான மற்றும் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டது. மிஷனரி ஆர்கிபால்ட் ஃபோர்டர் 1909இல் டிசம்பர் இதழான நேஷனல் ஜியோகிராஃபில் பெட்ராவின் புகைப்படங்களை வெளியிட்டார். காலத்தால் கட்டமைப்புகள் பலவீனமடைந்தாலும் பல கல்லறைகள் திருடர்களால் பாதிக்கப்படக்கூடியதாக மாறியதென்றும் சொல்லப்படுகிறது. மேலும் பல பொக்கிஷங்கள் திருடப்பட்டன. 1929ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரான ஆக்னஸ் கான்வே மற்றும் ஜார்ஜ் ஹால்ஸ்ஃபீட், பாலஸ்தீன மருத்துவர் மற்றும் நாட்டுப்புறவியல் நிபுணர் தௌஃபிக் கானன் மற்றும் டேனிஷ் அறிஞர் டிட்லெஃப் நீல்சன் ஆகியோர் அடங்கிய 4 பேர் கொண்ட குழு பெட்ராவை அகழ்வாராய்ச்சி ஆய்வு செய்தது. டிசம்பர் 1993இல் பெட்ராவின் உள்ள விங்கட் லயன்ஸ் கோவிலுக்கு அருகில் உள்ள ஒரு தோண்டப்பட்ட தேவாலயத்தின் பைசண்டர்களின் காலத்தைச் சேர்ந்த கிரேக்க மொழியில் ஏராளமான சுருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டன.